Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கனிம் கலெக்ஷன் வீடியோவில் ஒரு சேடான விளாக் தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இன்ஷால்லா எல்லோரும் துவா பண்ணுங்கள். நான் வந்து ஒரு 3 மந்த்ஸாக எனக்கு வந்து வயிற்று வலின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா குடல் புண்ணாக இருக்குது, பெரிய குடல் வீங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒன்றும் பயப்படுறாப்புல இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஜிஹெச்சில் தான் 3 டேஸ் இருந்து அட்மிஷன் ஆகி காமிச்சிட்டு வந்தேன். ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லைன்னு சொன்னாங்க ஸ்கேன் பார்த்துட்டு. அதோட இப்போ 3 மந்த்ஸ் ஆயிடுச்சு. ஆனாலும் வலி விடவே இல்லை. இடையில அடிக்கடி வந்துச்சு. சரி, என்னோடய தங்கச்சிக்கும் வயிறு வலின்னு சொல்லிட்டு அவளும் அடிக்கடி அல்சர்னு சொல்லிட்டு மாத்திரை சாப்பிடுவாள். அவளும் நம்ம காமிக்கிற டாக்டர்கிட்ட போவோம்னு சொல்லிட்டு 2 பேரும் போயிருந்தோம். போனால் எனக்கு பார்த்துட்டு உடனே ஹெர்னியா, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதோட எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. சரின்னு சொல்லிட்டு வந்து ஸ்கேன் எழுதி கொடுத்துருந்தாங்க. மறுநாள் ஸ்கேன் போட்டு பார்த்தா ஆமாம் கண்டிப்பாக பண்ணி ஆகணும், மாத்திரை மருந்தில் குணப்படுத்துகிற ஸ்டேஜெல்லாம் தாண்டிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. 2.5 சென்டிமீட்டர் வந்து வளர்ந்துருச்சு, ஓப்பன் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, உடனே பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. தொப்புள் ஹெர்னியாவாக. இப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். சடனாக பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து ஒரு 3 மந்த்ஸுக்கு அப்புறம் பண்ணிக்கலாமான்னு கேட்டேன். இல்லை முடியாது, ரொம்ப இது இதாக இருக்குது, உடனே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு டாக்டர் பார்த்தப்ப வந்து சொன்னாங்க, இல்லை உங்களுக்கு அப்படிலாம் இல்லைம்மா, பார்க்கும்போது எதுவுமே தெரியலை, சும்மா நார்மல் தான், குடல் புண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து திரும்பி சொல்லிட்டேன், இல்லை எனக்கு வந்து ஒரு ஸ்கேன் எழுதி கொடுங்க, தொப்புள் வலி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே ஸ்கேன் எழுதி கொடுத்தாங்க. மறுநாளே நான் ஸ்கேன் எடுத்துட்டேன். எடுக்கவுமே சார் வந்து பார்த்துட்டு, ஆமாம்மா ஆப்ரேஷன் பண்ணுற ஸ்டேஜில் ரொம்ப இதாக இருக்குதும்மா, பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதோட இப்போ மாத்திரை மருந்து ஒரு 5 டேஸ்க்கு எழுதி கொடுத்துருந்தாங்க. மாத்திரை மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து வலி தெரியுது. இவ்வளோ நாள் அந்த வலியை நான் உணர்ந்தேன், ஆனால் வயிறு வலின்னு நினச்சிக்கிட்டு இருந்துட்டேன். இப்போ தான் அது ஹெர்னியாவோட வலிங்கும் போது அந்த மாத்திரை மருந்து திங்கும்போது ரொம்ப அதிகமாக இருக்குது, தாங்க முடியாத பெயினாக இருக்குது. ஓகே கைஸ், இன்ஷால்லா வந்து புதன்கிழமை ஆப்ரேஷன் பண்ணலாம்னு இருக்கோம். எல்லோரும் துவா செய்யுங்க. அதே மாதிரி எதுவும் என்ன ஒரு வலியாக இருந்தாலும் உடனே எதாக இருந்தாலும் செக் பண்ணி பார்த்துருங்க. நான் வந்து எதையுமே கண்டுக்க மாட்டேன், அசால்ட்டாக தான் இருப்பேன். ஆனாலும் ரொம்ப வலி தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் போய் காமிச்சேன். ஆனாலும் ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு வெளியில் போய் பார்க்காம அசால்ட்டாக இருந்துட்டேன். ஒரு தடவை காமிச்சதோட 3 மந்த்ஸாக பெயினை வச்சுக்கிட்டே இருந்தனால தான் ரொம்ப அதிகமாகிடுச்சு. யாருமே எந்த ஒரு வலியுமே வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, உடனே காமிச்சிருங்க, ஸ்கேன் பண்ணி பார்த்துருங்க எதாக இருந்தாலும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங்.